Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிராந்திய பாதுகாப்பு விவகாரம், அமெரிக்கா இலங்கை இடையே முக்கிய பேச்சுவார்த்தை. பாரிய மோசடியில் சிக்கப்போகும் முன்னாள் ஜனாதிபதிகள். விவசாய உற்பத்திகளுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும், லால்காந்த சுட்டிக்காட்டு. iran Israel யுத்தத்திற்கு நடுவில் சிக்குண்ட இலங்கை மக்கள், நடவடிக்கை எடுக்காத அரசாங்கம். கோப் குழுவின் செயல்பாடுகளை விமர்சித்துள்ள நாமல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்கள் உட்பட ஆறு பேர் அதிரடியாக கைது. உயிருடன் இருக்க முடியாது, iran ஆன்மீக தலைவருக்கு Israel பகிரங்க மிரட்டல். அமெரிக்கா சீர் செய்ய முடியாத சேதத்தை சந்திப்பீர்கள், iran தலைவர் எச்சரிக்கை. ட்ரம்ப் கொண்டு வரவுள்ள திட்டம் என்ன? மாற்றமடையுள்ள மத்திய கிழக்கின் போர் முழக்கம். இனி விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்கள் உட்பட ஆறு பேர் அதிரடியாக கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று காலை ஆறு பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிரீன் லேன் வழியாக பன்னிரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை நாட்டுக்குள் கடத்த முயன்ற சந்தேக நபர்களை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மற்றும் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். அவர்களில் நான்கு பேர் ஆண்கள் எனவும் மீதமுள்ள இருவர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு பெண்களில் ஒருவர் வெளிநாட்டு பெண்ணாகும். சந்தேக நபர்கள் அனைவரும் துபாய், சார்ஜா மற்றும் பேங்காக்கிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தவர்களாகும். எண்பத்தி நான்காயிரம் சிகரெட்டுகள் கொண்ட இந்த வெளிநாட்டு தயாரிப்பு மென்செஸ்டர் சிகரெட்டுகளின் நானூத்தி இருபது அட்டை பெட்டிகளை தங்கள் பொதிகளில் எடுத்துச் சென்றபோது சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பாக சுங்க அதிகாரிகளால் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. பிராந்திய பாதுகாப்பு விவகாரம், அமெரிக்கா இலங்கை இடையே முக்கிய பேச்சுவார்த்தை. அமெரிக்காவும் இலங்கையும் பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றன. இலங்கைக்காக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆலோசகர் லெப்டினன்ட் கேர்னல் மேத்யூ ஹவுஸ் இலங்கையின் பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருணா ஜெயசேகரவை அவரது அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கின்றார். இதன்போது இருவருக்கும் நட்பு மற்றும் சுமூகமான கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நீண்டகால பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்த இந்த சந்திப்பு ஒரு வாய்ப்பை வழங்கியுள்ளதாகவும் இருவரும் தெரிவித்திருக்கின்றனர். பாரிய மோசடியில் சிக்கப்போகும் முன்னாள் ஜனாதிபதிகள். இலங்கைக்கு பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் பாரிய மோசடிகளை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த மைத்திரி மற்றும் ரணில் ஆகியோர் சிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
கடந்த காலத்தில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரின் காலத்தில் பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் வயதான பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இதன் மூலம் அரசாங்கத்துக்கு நூற்றி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அந்த காலகட்டங்களில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மாத்திரமின்றி அவர்கள் பல முக்கிய அமைச்சர்களும் இந்த மோசடியில் தொடர்பு இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிகால் கலபதி குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதன் காரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த, மைத்திரி, ரணில் மாத்திரமன்றி அவர்களின் காலத்தில் இந்த மோசடியில் தொடர்புபட்ட பசில் ராஜபக்ச, ஹரிசன், விஜித் விஜிதமுனி டி சொய்சா, லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன மற்றும் லக்ஷ்மன் வசந்த பெரேரா ஆகியோரும் இந்த விவகாரத்தில் விரைவில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. விவசாய உற்பத்திகளுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும், லால்காந்த சுட்டிக்காட்டு. விவசாயிகள் பயிர் செய்கையில் ஆர்வம் காட்ட வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் தேவரதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்தவர், அனைவரும் ஒன்றிணைந்து புதிய நாடாளுமன்றம் புதிய ஜனாதிபதியை கொண்டு வந்துள்ளீர்கள். நாட்டில் ஆளுகின்றவர்கள் ஆளப்படுகின்றவர்கள் என இருந்தார்கள். தற்பொழுது ஆளப்படுகின்றவர்களே இருக்கின்றார்கள். அரசாங்கம் அமைப்பதற்கு முன்பு மூன்று அமைச்சர்கள் இருந்தபோது விவசாயிகளுக்கான உரமானியத்தை அதிகரித்தோம். விவசாயிகளினால் கோரிக்கை வந்தது நெல் தவிர்ந்த ஏனைய பயிர்களுக்கும் பசலை மானியம் வழங்குமாறு அதனையும் வழங்கினோம். நாட்டில் உணவு பாதுகாப்பை மேம்படுத்தி உணவு உற்பத்தியை அதிகரிப்பதே நோக்கம். நெல்லுக்கு உத்தரவாத விலை வழங்க வேண்டும் என விவசாயிகளிடம் கோரிக்கை இருந்தது. அதன் அடிப்படையில் நெல்லுக்கு நூத்தி இருபது ரூபாய் உத்தரவாத விலையை வழங்கி இருக்கின்றோம். நூத்தி இருபதற்கு கொள்வனவு செய்வதாக அரசாங்கம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதனை பார்த்த தனியார் கம்பெனிகள் அதிகமாக கொள்வனவு செய்தனர். இந்த விலை காணாது என்று எங்கும் எதிர்ப்பு வரவில்லை. இன்று சோளம் தொடர்பான பிரச்சினை காணப்படுகின்றது. நூற்றி நாற்பது தொடக்கம் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கான திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். விவசாயிகள் பயிர் செய்கையில் ஆர்வம் காட்ட வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். இதன் காரணமாக விவசாயத்துறைக்கு தேவையான அனைத்து அமைச்சுக்களையும் உள்ளடக்கியதாகவே இந்த அமைச்சு காணப்படுகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். உயிருடன் இருக்க முடியாது, iran ஆன்மீக தலைவருக்கு Israel பகிரங்க மிரட்டல். iran ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி தொடர்ந்து உயிருடன் இருக்க முடியாது என்று Israel எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. Israel நாட்டை அழிக்கும் முயற்சிக்கு iran நாடும் அந்நாட்டின் சர்வாதிகாரியான தலைமை ஆன்மீக தலைவருமான ஆயத்துல்லா அலி கமேனியும் தொடர்ந்து உயிருடன் இருக்க முடியாது என்று Israel பாதுகாப்பு அமைச்சர் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை Israel iran இடையேயான தாக்குதல் ஏழாவது நாளாக தொடர்ந்து வரும் நிலையில் தெற்கு Israel இன் பீர் செபாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனை மீது iran நடத்திய தாக்குதலில் சுமார் நாற்பது பேர் காயமடைந்ததாக Israel ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. Israel நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற பெயரில் Israel இன் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் iran உம் ஏவுகணைகளை சரமாரியாக வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
iran Israel யுத்தத்திற்கு நடுவில் சிக்குண்ட இலங்கை மக்கள், நடவடிக்கை எடுக்காத அரசாங்கம். iran Israel யுத்தத்திற்கு நடுவில் சிக்குண்ட இலங்கை மக்கள் தொடர்பில் அரசாங்கம் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு Israel இல் சிக்கியுள்ள இலங்கையர்களை பாதுகாப்பாக மீட்டு நாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் iran மீதான Israel கொடூரமான தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கோப் குழுவின் செயல்பாடுகளை விமர்சித்துள்ள நாமல், நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழு ஒரு நேரடி நிகழ்ச்சியை போன்றது. ஏனெனில் அந்த குழுவுக்கு ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் விவாதத்திற்கு அழைக்கவும் மட்டுமே முடியும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று தெரிவித்துள்ளார். அத்துடன் கோப் குழுவுக்கு தவறு செய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இல்லை, ஆனால் அதன் கண்டுபிடிப்புகளை கொண்டு ஊடக நிகழ்ச்சிகளை மட்டுமே உருவாக்க முடியும் என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். ஊழலை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க கோப் குழு தவறிவிட்டது என்று நாமல் குற்றம் சுமத்தியுள்ளார். அமெரிக்கா சீர் செய்ய முடியாத சேதத்தை சந்திப்பீர்கள், iran தலைவர் எச்சரிக்கை. ஈரானுக்கு எதிராக Israel உடன் இணைந்து அமெரிக்க தாக்குதலை மேற்கொண்டால் அது மீண்டும் சீர் செய்ய முடியாத சேதத்தை சந்திக்கும் என ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு ஈரானியர்கள் சரணடைபவர்கள் அல்ல எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானின் ஆன்மீக தலைவரின் உரை அந்த நாட்டின் தொலைக்காட்சியில் வாசிக்கப்படுகின்றது. அதில் கமேனி ஈரானையும் அதன் மக்களையும் வரலாற்றையும் நன்கு அறிந்த புத்திசாலிகள் ஒருபோதும் ஈரானை அச்சுறுத்தும் துணியில் பேச மாட்டார்கள் என்றும், ஏனென்றால் ஈரானியர்கள் சரணடைபவர்கள் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை அமெரிக்கா தலையிட்டால் அது முழுமையான யுத்தத்திற்கு வழிவகுக்கும் என ஈரானின் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் இஸ்மாயில் பகாயி தெரிவித்திருக்கின்றார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினால் Israel ஐ கட்டுப்படுத்த முடியுமா என்ற கேள்விக்கு கட்டுப்படுத்த முடியும் என கருதவில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் அணு உலைகள் மீதான தாக்குதல்களில் Israel உடன் இணைந்து கொள்வதற்கு அமெரிக்கா தயாராகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்து ஆராய்ந்து வருகிறார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. போர்ட்டோ உட்பட ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கைச்சாத்திடுவார் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் இது தொடர்பில் ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்கள் மத்தியில் முழுமையான உடன்பாடில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் நகர்வு மிக பெரியதாக இருக்கும், ட்ரம்ப் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஈரானுக்கு எதிரான Israel இன் இராணுவ நடவடிக்கையில் அமெரிக்காவின் நகர்வு மிக பெரியதாக இருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். iran தொடர்பான முடிவுகள் அடுத்த வாரத்துக்குள் தீர்க்கமானதாக இருக்கும் என்றும் அது தொடர்பான முடிவுகள் வார இறுதிக்குள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப், நான் திட்டமிட்டுள்ளவற்றை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அதாவது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது.
ஈரானுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளன. ஈரானின் நிலத்தடி போட்டோ அணுசக்தி தளத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை ஆதரிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகின்றது. இதுவரை அந்த தளத்திற்கு சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேலின் தாக்குதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார். இது iran அணுசக்தி திட்டத்தை கைவிட ஒப்புக்கொள்கிறதா என்பதை பார்க்க ட்ரம்ப் வழங்கிய இறுதி வாய்ப்பு என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் iran பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்துள்ளதாகவும் வெள்ளை மாளிகைக்கு வருகை தர முன்வந்ததாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மரணம் மற்றும் அழிவுக்கு முன்பு நீங்கள் ஏன் என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நீங்கள் ஏன் செல்லவில்லை என்று இருதரப்பிடமும் கேள்வி எழுப்பியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் iran தரப்பில் இது பொய்யான செய்தி எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாங்கள் யாருடனும் பேச்சுவார்த்தைக்கு செல்வதாக இல்லை எனவும் தெரிவித்துள்ளதா நாங்கள் யாருடனும் பேச்சுவார்த்தைக்கு செல்ல தயாராக இல்லை எனவும் iran தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.